Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இரண்டு அடிமைகள் யார் தெரியுமா? ஒரு முறை அரசர் ஒருவர் துறவி ஒருத்தரை வரவேற்றாரு தன்னோட அரசவைக்கு. தன் செல்வ செருக்க காட்ட நினைத்த அரசன், துறவியாரே, உங்களுக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தருகிறேன் அப்படின்னு ஆணவத்தோட சொன்னான். அதற்கு அந்த துறவி சிரித்து கொண்டே, அரசே, என் இரு அடிமைகளுக்கு நீங்க அடிமையாக இருக்கீங்க. அப்படி இருக்கையில உம்மால எப்படி என் தேவைகளை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சிரித்து கொண்டே கேட்டாரு துறவி. துறவியாரே, இந்த நாட்டை ஆளும் அரசன் நான். இந்த நிலையில உங்க இரு அடிமைகளுக்கு நான் எப்படி அடிமையாக இருக்க முடியும்? அந்த அடிமைகள் யார் அப்படின்னு அவன் கோபத்தோட கேட்டான். அதற்கு துறவி சிரித்து கொண்டே சொன்னாரு, அரசே, கோவப்பட வேண்டாம். என் இரு அடிமைகளுக்கு பெரும்பாலான அரசர்கள் அடிமையாகத்தான் இருக்காங்க. எனக்கு கட்டுப்பட்ட அந்த இரு அடிமைகள் யார் தெரியுமா? அதன் பெயர் கோபமும் ஆசையும். அவர்களுக்கு நீர் அடிமையா இல்லையா அப்படின்னு கேட்டாரு துறவி. எந்த பதிலும் சொல்ல முடியாம வாயடைத்து நின்றான் அரசன். மனிதர்களுக்கு எப்போதுமே ஒரு ஆசை உண்டு. எல்லாருமே நம்மை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், இன்சொல்லையே நம்ம கிட்ட பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் அது. நம் குற்றங்களை யாராவது கண்டுபிடித்து திருத்தி கொள்ளுமாறு கூறிவிட்டா அடுத்த நாள்லேருந்தே நம்ம அவங்க கிட்ட பேசுறத கூட நிறுத்திடுவோம். அப்படி ஒரு கோபம் வரும் அவங்கள பார்த்தா. அதே போல மற்றவர்கள் வித்தியாசமாக ஏதாவது ஒரு பொருளை வச்சிருந்தா அதே போல நாம வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு துடிதுடிப்பவர்கள் இங்க அநேகம் பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நாடு பிடிக்கும் ஆசை மன்னனுக்கு எப்படி உண்டோ அதே மாதிரி சொந்த வீடு கட்டி வாழ சாதாரண மனிதனுக்கு ஆசை, கல்வியில் சிறந்தோங்கி வாழ்வாங்கு வாழ மாணவர்களுக்கு ஆசை. இப்படி மானுட பிறவியில ஆசையே அலை போல நாம் எல்லாம் அதன் மேல அப்படின்ற மாதிரி பயணம் செய்து கொண்டே இருக்கோம். ஆசைப்பட்டதால தான் இன்றைக்கு கைபேசி வரை விஞ்ஞானம் வளர்ந்தது. அந்த வளர்ச்சி உலகத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கும் ஆசைப்படுவது தவறில்லை. ஆனா செருக்கோடு மற்ற நாடுகளோடு போர் புரிய ஆசைப்படுவது, செருக்கை காண்பிக்க துறவியாரை வரவேற்பது போன்றவற்றை தேவையில்லாத ஆசை. அரசனே ஆனாலும் ஆணவம் கொள்ளக்கூடாது. ஆணவத்தால் எதையும் சாதிக்க முடியாது. ஆணவம் கொண்டால் சினம் வரும். அந்த சினத்தை அடக்கி ஆள தெரியாவிட்டால் கொண்டவனையே கொல்லும் அந்த சினம். அதனால தான் வள்ளுவனும் தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு கூறியிருக்காரு. அதனால செருக்கு ஆணவத்தை அடியோடு அழித்துவிட்டு அறவழியில் செல்ல அன்பை நாடுவோம். அதுவே துன்பத்திற்கு காரணமான ஆசையையும் கோபத்தையும் தூண்டி வழி நடத்தும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.